ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பப்புக்காக வந்து நாங்கள் ஓமப்பொடி சுட போகிறோம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, கடையில் வந்து இப்போ ஓமப்பொடி வந்து முந்நூறுரூவா ஆயிடுச்சு கிலோ. அது மாதிரி வாரம் வாரம் கால் கிலோ வாங்கிட்டு தான் இருந்தேன். அது அறுபது ரூபா இருந்துச்சு, இப்போ எழுபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. சரி, நம்மளே சுட்டுக்கலாம், இன்றைக்கி என்ன ரேஷியோ செக் பண்ணலாம், விலை என்ன வரும்னு செக் பண்ணலாம்னு செக் பண்ணால் ஒரு கிலோ கடலப்பருப்பு நூற்றி நாலு ரூபா. அதுவும் ஏ டு ஜெட்டில் நூற்றி நாலு ரூபாய். இன்னும் சா அந்த ஹோல்சேல்ஸ் கடையில் போய் வாங்கினா ஒரு நூறுரூவாய்க்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு கிலோ மாவு அரைச்சிக்கிட்டேன். இது ஒரு கிலோ அரைக்க பத்து ரூபா கூலி. ஒரு கிலோ பச்சரிசி மாவு அரைச்சிக்கிட்டேன், அதுக்கு ஒரு பத்து ரூபா லேபர். இது வந்து நூற்றி இருபது ரூபா அடங்குது. இப்போ அதுலேருந்து வந்து இந்த டம்ளரில் இந்த டம்ளரில் மூணு டம்ளர் கடலை மாவு, ஒரு ஒன்றரை டம்ளரு பச்சரிசி மாவு கரெக்டாக அளந்து எடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயம். இதில் வந்து ஓமம் ஜீரகம் நான் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டாக்கா இது முழுக்க முழுக்க பப்புக்காக செய்யறது இல்லையா. இப்போ பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. எந்த கப்பால் தண்ணி எடுத்தனோ, அதாவது மூணு கப்பு கடலை மாவு, ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவு, அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தளர தளர ஒரு ஒரு ஒன்றரை கரண்டி தண்ணி, குழம்பு சாம்பார் கரண்டியால் வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி அது சேர்த்துருக்கேன் அடிஷ்னலாக. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி ரஃப்பாக பிழிஞ்சி பார்த்துருக்கேன், நல்லா வந்துருக்கு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், புழிஞ்சு விட்ருக்கேன். பட் எனக்கு முன்ன பின்ன அதிகமாக பலகாரம்லாம் சுட்டு பழக்கம் இல்லையா, பப்புக்காக தான் முத முத சுடுறேன். அது என்னென்னா கையில் அனல் அடிக்குது. இந்த எண்ணெய் கொதி எண்ணெயில் இதை புழிஞ்சு விட பார்த்து இடியாப்ப அச்சில் கையில் அனல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். யோ யோ யோ, நல்லா ஃப்ளேமை பெருசாக வச்சுருக்கேன், இப்போ சீக்கிரம் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த லைட்டாக அந்த நுனி செவுற ஆரம்பித்து அதை எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்குது. ரெண்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுடுறேன், ஏன்னா எனக்கு அதிகமாக வந்து இந்த பலகாரம் அடுப்பு இதெல்லாம் பழக்கம் இல்லை. இதை பாருங்கள், கையால் எடுத்து வச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்பப்போ கை கழுவணும்னு சொல்லிட்டு கரண்டியால் எடுத்து வைக்கிறேன் உலக்கையில். கொஞ்சம் மொல்ல மொல்லமாக செய்வோமே, ஏன்னா எனக்கு படபடன்னு ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான். ஒரு கரண்டி தான் வச்சு அதை புழிஞ்சு விட்றேன். அது புழியதெல்லாம் என்னால் எடுக்க முடியல, ஏன்னா வந்து ரெண்டு கை புழியணும் இல்லையா.
தூக்கி இருக்கு. ஏ பாருங்க, நல்லா இருக்கா? சோறு ஊட்டனே. இன்னும் ஒரு வழக்கு தான் இருக்குது. இதுக்கு வந்து அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் பப்புக்காக சுட்ட ஓம பொடி. இது அப்படியே போட்டால் பொச பொசன்னு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்னா ஜீரகம் ஓமப்பூவெல்லாம் போடலை. ஏன்னு கேட்டாக்கா இது பூனைக்குட்டிக்கு தானே ஃப்ரெண்ட்ஸ், மனிதர்களுக்கு இல்லைல்ல. மேக்ஸிமம் அவ்வளோதான். சும்மா எப்போனா நாங்கள் எதாவது எடுப்போமே தவிர. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரெண்டு பங்கு கடல மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றினேன், இரநூறு எண்ணெய் மீந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முந்நூறு எண்ணெய் குடிச்சிருக்கு. இது வந்து எப்படியும் ஒரு அரை கிலோ வரும் ஓமப்பொடி. இது வந்து இது வந்து நல்லா கரெக்டான பதத்தில் இருக்க வெந்திருக்கிறது. இதில் கருவேப்பிலை எதுவுமே போடல. ஏன்னா நான் எங்கள் பப்புக்கு வந்து சாதாரணமாக கடையில் வாங்கிட்டு வந்தாலே அந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு தான் நாங்கள் போடுவோம். அதனால் வந்து இது கொஞ்சம் செவுந்து போச்சுன்ட்டு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த முதல் முதலாக உலகத்துலேயே பூனைக்குட்டிக்காக பலகாரம் சுட்டது நானாக தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்கியாம்மா?